சென்னை ஆர் கே நகர் தொகுதியில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டதால் கேள்வி எழுப்பிய நபரை திமுக சட்டமன்ற உறுப்பினர் கடுமையாக தாக்கியுள்ள சம்பவம் பொதுமக்களை கொந்தளிப்பில் ஆழ்த்தியுள்ளது. சென்னை ஆர் கே நகர் தொகுதியில் திமுக சட்டமன்ற உறுப்பினர் எபினேசர் நிவாரணம் என்ற பெயரில் வெறும் டோக்கன்களை வழங்கி வந்த நிலையில் அப்பகுதியைச் சேர்ந்த பாலபிரபு என்பவர் ஐந்து நாட்களாக வெள்ளத்தில் தத்தளித்தவர்களை எட்டிக்கூட பார்க்கவில்லை என வாக்களித்த ஆதங்கத்தில் கேள்வி எழுப்பினார். ஆனால் தான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மக்கள் பிரதிநிதி என்பதை மறந்த எபினேசர் கேள்வி கேட்ட பாலபிரபுவை கடுமையாக தாக்கியுள்ளார். உடனிருந்த ஆதரவாளர்களும் சரமாரியாக தாக்க நிலை குலைந்து சரிந்த பாலபிரபுவை அங்கிருந்தவர்கள் மீட்டு அரசு ஸ்டான்லி மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர்.
எவ்வளோ மரியாதை ஒரு வார்த்தை போய் அஞ்சு நாள் தண்ணியில் நிற்கிறோம் சார், என்ன சார் இப்படி இருக்குது, வந்து கூட எட்டி பார்க்கலன்னு கேட்டதுக்கு ஃபஸ்ட்டு அவர் தான் அடித்தார் என் பையன். அதுக்கடுத்தது அவங்க ரவுண்டாக இருக்கிறவங்க அவங்க அவங்க ஆளுங்கெல்லாம் அடித்தாங்களா. எலும்பெல்லாம் உடஞ்சி போச்சு, மூக்கெல்லாம் உடஞ்சி போச்சு, பின்னாடியெல்லாம் உடஞ்சி போச்சு. அஞ்சு நாள் ஹாஸ்பிட்டல் இருக்கணும். அவர் தப்பு செய்யலைன்னா எம்மா நான் இல்லைம்மா, உன் பிள்ளை நான் அடிக்கலம்மா அன்னு வந்து பார்த்துட்டு போகலாம் இல்லை. என் பிள்ளைக்கு அதை நினச்சி என் ஃபேமிலி என்ன வருது? ஒரு வார்த்தை கேட்டு இந்த மாதிரி அடிக்கிறது, ரவுடி தண்ணி இந்த மாதிரி பண்ணுறது, ஒரு அடி அடிச்சுட்டு கூட பயம் சொல்லணும். ஆனால் அவங்கள ஆக்கள் அடிக்கும் போது கம்முனாக இருக்கிறவர் ஒரு எம்எல்ஏ அவரும்.
மேலும் மருத்துவமனையில் அனுமதிக்க சென்றபோது திமுகவினர் தடுத்து நிறுத்தியதாகவும் வாக்கு கேட்டு வந்தபோது கையெடுத்து கும்பிட்டவர் ஏமாற்றி வெற்றி பெற்றதும் பாமர மக்களை கை ஓங்கி அடிப்பதுதான் திமுகவின் சமூக நீதியா என பாதிக்கப்பட்ட பாலபிரபுவின் மனைவி மனக்குமுறலை வெளிப்படுத்தியுள்ளார்.
ஓட்டு கேட்டும் போது நானே ஒன்று அடிச்சு சமாதானம் சொல்லணுமா? வணக்கம் சார் தானே சொல்லுவேன். இந்த மாதிரி எனக்கு கஷ்டம்ல இருக்கேன்னு, இந்த மாதிரி அஞ்சு நாள் கஷ்டம், தண்ணியில் இருக்குது, சாப்பாடு இல்லை, கரண்ட் இல்லைன்னு கேட்டதுக்கு இந்த மாதிரி இந்த மாதிரி அடிச்சுட்டு ஹாஸ்பிட்டலில் போட்டாச்சு. நான் இல்லை நான் இல்லைன்னு சொல்லிங்க. யார் சார் அந்த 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 கொடுக்கணும் வந்துச்சு, டோக்கன் கொடுக்கணும் வந்துச்சு, எம்எல்ஏ தானே, நான் இல்லைன்னு எப்படி சொல்லுவாங்க? ட்ரீட்மெண்ட் கொடுங்கன்னு சொல்லிட்டேன். ட்ரீ ட்ரீட்மெண்ட் கொடுங்கன்னு ட்ரீட்மெண்ட்டெல்லாம் எதுவுமே இல்லை, வீட்டுக்கு போங்க, வீட்டுக்கு கூப்பிட்டு போங்க, நல்லா இருக்குது, உங்கள் வீட்டுக்காருக்கு எதுவுமே இல்லை, நாலஞ்சு பேர் இருக்குது சார், அந்த ஒயிட் ஷர்ட்டில் இருக்குது கட்சிக்காரு, வீட்டுக்கு கூப்பிட்டு போங்க கூப்பிட்டு போங்க, ஆட்டோ கூப்பிட்டு வந்துச்சு. நான் இல்லை சார், நான் இப்போ நான் கூப்பிட்டு போக மாட்டேன்னு ரெண்டாயிரம் மூணாயிரம் எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லிச்சு சார். அப்புறமா எனக்கு புரிஞ்சிச்சு, இந்த மாதிரி கட்சிக்காரர் தான் இந்த மாதிரி பண்ணுறாச்சு, DMK பா பார்ட்டி தான் பண்ணுறாச்சுன்னு சொ.
கண், தலை பகுதிகளில் பலத்த காயங்களுடன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் பாலபிரபுவை அதிமுக வடசென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் சந்தித்து ஆறுதல் கூறினார்.